விக்னோபசாந்தகே ஓம் ஸ்ரீ வல்லப கணபதயே நம. ஓம் ஓம் சுமுகாய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் கஜகர்ணிதாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் விகடாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் விநாயகாய நம. ஓம் தூமகேதவே நம. ஓம் கணாத்தசாய நம. ஓம் கஜானனாய நம. ஓம் ஏரம்பாய நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் ஸ்கந்தபுருஷாய நம. ஓம் பாலச்சந்திராய நம. ஓம் அக்யாய நம. ஓம் சத்யாய நம. ஓம் அத்தஸ்யாய நம. ஓம் திவிஜப்ரியாய நம. ஓம் அக்னே கர்ப்பசிதே நம. ஓம் இந்திரத்ரே கிருத்தாய நம. ஓம் வாணிபிரதாய நம. ஓம் சர்வசித்தே கிருதகாய நம. ஓம் சர்வ தனநாயகாய நம. ஓம் சர்வாத்மகாய நம. ஓம் ஓம் ஸ்ரீ வல்லப கணபதயே நம. ஓம் ஓம் ஸ்கந்தாய நம. ஓம் முகாய நம. ஓம் சண்முகாய நம. ஓம் பிங்களாய நம. ஓம் பாலநேத்ரே சுதாய நம. ஓம் பிரபவே நம. ஓம் கிருத்திகான் சுதவே நம. ஓம் சிதிவாகனாய நம. ஓம் திவிஷ்டே புஜாய நம. ஓம் திவிசன்னே நேத்ராய நம. ஓம் சக்திதராய நம. ஓம் தாரகாசுரே சம்காரிணே நம. ஓம் ரசோபல விமர்த்தாய நம. ஓம் மத்தாய நம. ஓம் பரமத்தாய நம. ஓம் உன்மத்தாய நம. ஓம் கிரி சம்பவே நம. ஓம் தான்யே நம. ஓம் கிருபாலவே நம. ஓம் தேவசேனாபதயே நம. ஓம் கிரஞ்சனே தாரகாய நம. ஓம் மகுசுதாய நம. ஓம் மகாபாகாய நம. ஓம் மங்களாய நம. ஓம் சுப்பிரமணியாய நம. ஓம் மகாவீராய நம. ஓம் மகாசூராய நம. ஓம் மகா பலாபராக்கிரமாய நம. ஓம் சத்ரு சம்காரே மூர்த்தயே நம. ஓம் ஈசானஸ்ய புத்ராய நம. ஓம் மகதோ தேவஸ்ய புத்ராய நம. ஓம் உத்தரஸ்ய தேவஸ்ய புத்ராய நம. ஓம் பசுபதோ தேவஸ்ய புத்ராய நம. ஓம் சர்வஸ்ய தேவஸ்ய புத்ராய நம. ஓம் ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் மகேஸ்வராய நம. ஓம் சம்பவே நம. ஓம் விநாயகினே நம. ஓம் சசி சேகராய நம. ஓம் வாமதேவாய நம. ஓம் விரூபாட்சாய நம. ஓம் கபர்த்தினே நம. ஓம் நீலலோகிதாய நம. ஓம் சங்கராய நம. ஓம் சூலபாணயே நம. ஓம் கட்வாங்கினே நம. ஓம் விஷ்ணு வல்லபாய நம. ஓம் சிவிவிஸ்தாய நம. ஓம் அம்பிகாம் நாதாய நம. ஓம் ஸ்ரீகண்டாய நம. ஓம் பக்தவத்சராய நம. ஓம் பவாய நம. ஓம் சர்வாய நம. ஓம் திரிலோகேசாய நம. ஓம் சிதிகண்டாய நம. ஓம் சிவப்பிரியாய நம. ஓம் உக்ராய நம. ஓம் காமாரகே நம. ஓம் கபாலினே நம. ஓம் அந்தகாசுரே சுதனாய நம. ஓம் கங்காதராய நம. ஓம் லலாடாட்சாய நம. ஓம் காலகாலாய நம. ஓம் கிருபாநிதகே நம. ஓம் பீமாய நம. ஓம் பரசஸ்தாய நம. ஓம் மிருகபாணினே நம. ஓம் ஜடாதராய நம. ஓம் கைலாசே வாசினே நம. ஓம் கவசினே நம. ஓம் கடோரினே நம. ஓம் திரிபுராந்தகாய நம. ஓம் விருஷாங்காய நம. ஓம் ரிஷாரூடரூபாய நம. ஓம் பஸ்மோத்துலித விக்கிரகாய நம. ஓம் சாமப்பிரியாய நம. ஓம் சரமகாய நம. ஓம் திரயீ மூர்த்தயே நம. ஓம் அனீஸ்வராய நம. ஓம் அநேகாத்மனே நம. ஓம் ஏகாத்மனே நம ஓம் சோமசூர்யாக்கினி லோச்சனாய நம ஓம் அவிசே நம ஓம் யஜ்ஞமயாய நம ஓம் சோமாய நம ஓம் சதாசிவாய நம ஓம் பக்தன் வஜ்ராய நம ஓம் விஸ்வேஸ்வராய நம ஓம் வீரபத்ராய நம ஓம் இரண்ய ரேதசே நம ஓம் கிரிசாய நம ஓம் கிரிசாய நம ஓம் துர்தசாய நம ஓம் மகாமிருத்யுஞ்சயாய நம ஓம் அனகாய நம ஓம் பத்ராய நம ஓம் புஜங்கபூஷணாய நம ஓம் கிரிதன்வினே நம ஓம் கிரிப்ரியாய நம ஓம் புராராதகே நம ஓம் ஓம் ஸ்ரீ பூர்ணாம்பிகா சமேத பூரணீஸ்வரவர் சிவாய நம ஓம் பார்வத்யை நம ஓம் மாத்ரே நம ஓம் தேவ்யை நம ஓம் அம்பிகாயை நம ஓம் மகன் மான்யை நம ஓம் மகாகாண்யை நம ஓம் பவான்யை நம ஓம் பவதாரிண்யை நம ஓம் ராஜராஜேஸ்வரியை நம ஓம் பாலாம் திரிபுர சுந்தரியை நம ஓம் யந்திராண்யை நம ஓம் கௌமாரியை நம ஓம் மகாகௌரியை நம ஓம் சுயம்பரம் பார்வத்யை நம ஓம் கர்ப்பரட்சாம்பிகாய நம ஓம் சமாசீர ரமாவாணி சவ்ய தட்சிணே சேவிதாய நம ஓம் அன்னதாய நம ஓம் வசுதாய நம ஓம் சிவசக்தியைக்கிய ரூபிண்யை நம ஓம் லலிதாம்பிகாய நம ஓம் மகாதேவி பூர்ணாம்பிகாய நம ஓம் ஓம் கிராம் கிரீம் க்ரோம் க்ரம் ஷம் க்ஷேத்திரபாலகாய நம ஓம் மகா காலபைரவாய நம ஓம் அத்யே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட வல்லவன் மகா கணபதயே நம வள்ளி தேவ சேனா சமேதம் சிவசுப்பிரமணியாய நம பூர்ணாம்பிகா சமேதம் பூரணீஸ்வரவர் சிவாய நம மகாதேவி பூர்ணாம்பிகாய நம மகா காலபைரவாய நம தூபம் தரிசயாமி தீபம் ஆக்ரபயாமி. அத்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட வல்லப மகா கணபதயே நம வள்ளி தேவசேனா சமேதம் சிவசுப்பிரமணியாய நம பூர்ணாம்பிகா சமேதம் பூரணீஸ்வரவர் சிவாய நம தூபதீபம் நாளிகேரம் கண்டத்மிக கதலி படம் தாம்பூலம் நிவேதானந்திர ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. வில்வதலகி பூஜயாமி புஷ்பை பூஜயாமி புஷ்பானந்திர ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. அத்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட வல்லப மகா கணபதயே நம வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியாய நம பூர்ணாம்பிகா சமேத பூரணீஸ்வரவர் சிவாய நம திராவிட கானப்பிரியே திராவிட தோத்திரம் அவதாரயாம் நம பார்வதீபதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, பூழியர்கோன் பொழித்தேன் புகலியர்கோன்கள் போற்றி, ஆழி மிசைகள் மிதப்பில் அளந்தபிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இன்றின் கிளம்பிரை போலும் ஏற்றனை நந்தி மகன் தன்னை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பிகை உய்வெய்துவேன் நான். ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்று ஈசருடன் ஞானமொழி பேசு முகமொன்று கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் எங்கள் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லால் அகுதரும் கண்மலர்க பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே பேராயிரம் பரவி வானோர் எத்தும் பெம்மானை பிரிவில்ல அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள தன்னை திரிபுரங்கள் தீகழ தின் சிலை கை கண்டு போரானே புள்ளிருக்கு வேலூரானே போற்றாதே ஆற்றலால் போற்றினேனே. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்துவிட்டால் கையில் ஒன்றும் காணவில்லை. கழலடி தொழுதுயனல்லால் ஐவர் கொண்டெங்கே ஆட்டவாடி ஆங்குழி பட்டெழுந்தவனுக்கு உயுமார் ஒன்றழி செய்கேன் ஓணகாந்தான் தழுவுகிறேன் மண்ணகத்தில்லை. வளர்கிற பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அண்ணன் நடைமடவாள் உமைகோன் அடியோம் கல்புரிந்து பின்னை பெறுவதற்கு தந்தவத்திற்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேலியன் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் போர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு குட்டு கண்டாய். அலையாழி அரிதுகிலும் மாயனது தங்கையே அலையாழி அரிதுகிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருவாகம் அகலாத சுகபாணி அருபாமி அபிராமியே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே வாழ்கந்தனர் வானவரானினும் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர்தீர்கவே வான்முகில் வளாதுவைக மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை செய்க குறையில்லாத ஊர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம். ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்வஜம்பூ பலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரே பாதபங்கஜம். ஓம் ஸ்ரீ வல்லபமகா கணபதயே நமः. ஓம் கஜானனம் குங்குமரக்தவர்ணம் பதாவதில் நித்யமயூரவாகனம் சுப்பிரத்யசூரம் குருசைனதாசம் குகம் பிரசாந்தம் தர்ம பிரவர்த்தே வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியாய நமः. சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம். ஓம் ராஜாதிராஜ பிரதட்சணாகினே நமோ வயம் உதாய குருவே ரமே காமாய விக்னம் ராஜேஸ்வராய நமः. குபேராய வைஷ்ணவராய மகாராஜாய நமः. ஓம் ஸ்ரீ ஊரணி திருவட்சிவாய நமः. ஓம் சர்வ மங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பைரவாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்ன காலபைரவ பிரச்சோதயாதே. ஓம் ஸ்ரீ வல்லபமகா கணபதயே நமः. வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியாய நமः. பூரணாம்பிகா சமேத ஊரணி திருவட்சிவாய நமः. சர்வ அலங்கார ஜோதிகே. ஓம் நமோ ராடபதகே நமோ கணபதகே நம பிரதமபதகே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய வரதமூர்த்தயே நமோ நமः. ஓம் ஸ்ரீ வல்லப மகா கணபதயே நமः. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னஸ்கந்த பிரச்சோதயாதே. வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமி நமः. சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய மிருத்யுஞ்சயாய நீலகண்டாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. ஊரணீஸ்வரர் சிவாய நமः. ஓம் அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிட்சாம் தேகிம பூர்ணாம்பிகாம். ஓம் காலகாலாய வித்மகே காலாதீதாய தீமகி தன்ன காலபைரவ பிரச்சோதயாதே. திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவார்க்கும் சிவபந்தனான் மிருத்யோர்முக்ஷீய மாம் ருதாதே.